அண்ணி
எதுக்கு வந்த? ஏன் வந்த? எதுக்கு வந்த?
அண்ணி அண்ணி இருங்க அண்ணி.
எப்படி வரலாம்? ஏன் வரலாம்? யார் சொல்லி வர வச்சாங்க? என்ன ஒரு ஆணவம், என்ன ஒரு துணிச்சல், என்ன ஒரு தைரியம்! இந்த தைரியத்தை உனக்கு யாரு கொடுத்தது?
அண்ணி, அன்று ஒரு நாள் அண்ணனை கோபமாக பேசிவிட்டேன்.
எதற்காக?
ஆகையால் எனக்கும் மனநிம்மதி சரியில்லை அண்ணி. ஆகையால் நந்தவனத்திலே சற்று நேரம் ஓய்வெடுத்த பிறகு அரண்மனை போகலாம் என்று நந்தவனம் வந்தேன். வந்த இடத்திலே தெரியாமல் அந்த புறம் என்று தெரியாமல் வந்துவிட்டேன் அண்ணி.
அது எப்படி
நான் வந்தது தவறுதான் அண்ணி. நான் தன்னந்தனிமையில் தான் வந்தேன் அண்ணி. ஏன் இவ்வளவு கோபமா பேசுறீங்க
ஒண்ணும் தெரியாத பாப்பா 12 மணிக்கு போட்டாலாம் தாப்பா. அந்த மாதிரி கதையாகுது நீ சொல்றது.
அண்ணி?
இது அந்தப்புறம். இந்த அந்தப்புறத்தில் நானும் உன் அண்ணனை தன்னன் தனிமை சந்திக்கக்கூடிய இடம். அப்படி இருக்க பொழுது இவ்விடத்துக்கு நீ வந்திருக்கிற காரணம் என்ன தெரியுமா? நான் சொல்லவா?
என்ன நீ
சின்ன வயசாச்சு, எந்த இல்சு வாய் பையன் மாட்டிட்டான்னு தெரியல, எவனை வர வச்சான் தெரியல, சிக்னல் காட்டி சந்திரி பண்ணாம பாத்துட்டு போயிடலான்னு வந்திருப்பாங்க.
வாய மூடுங்க அண்ணி. அண்ணி, யாரிடத்தில் என்ன பேசணும் தெரிந்து பேசுகின்றாயா? நான் யார்? என் நாட்டு இளவரசி, உன்னுடைய நாத்தனார். அப்படி இருக்கும் பொழுது வாயில் வந்தவாறு பேச வேண்டாம் அண்ணி.
நீ இந்த நாட்டுக்கு மகாராணி, இந்த நாட்டுக்கு இளவரசினா இந்த நாட்டுக்கு நான் மகாராணி.
அண்ணி, இத பாருங்க, நான் வந்தது தவறுதான். இனிமேல் இந்த இடத்திற்கு நான் வரமாட்டேன் அண்ணி, நான் வர மாட்டேன் அண்ணி.
அப்படி வந்தா வந்தா
அது மட்டும் கிடையாது, இங்கு வந்த விஷயத்தை அண்ணங்கிட்ட ஒரு போது சொல்லாதீங்க அண்ணி.
சரி அண்ணி கோபுற தப்பா நினைச்சுக்காத.
சரிங்க அண்ணி.
ஒன்னு ரெஸ்ட் ரூம் போயிருக்கிறாரு.
அப்படியா?
சொல்றது அதுதான் அவருக்கு வேலையே. அதனால அவர் கண்ணுல படாம போயிடும்.
ஆகட்டும் அண்ணி.
அவர் கண்ணுல பட்டுட்டு உண்டல ஆகிடுவார்.
ஓ, அந்த புறத்துல ஆடி பாடி நீ என்னுடைய அண்ணன் தானா? ஆகட்டும் அண்ணி.
நானும் கொண்டு தான் ஆடி பாடிட்டு இருந்தோம்.
அப்படியா?
நீ வந்துட்டு சொல்லிட்டு வெக்கப்பட்டு உள்ள ஓடி விட்டாரு.
ஆகட்டும் அண்ணி. அண்ணி, நான் போயிட்டு வரேன்.
அப்படின்னா நடக்க போறது சொல்லவே.
அண்ணங்கிட்ட எதுவும் சொல்லாதீங்க அண்ணி. அண்ணி, நான் வரட்டுமா?
அவன் நடந்து போற நடைய பாத்தீங்களா? பைபாஸ் பைபாஸ் போய் நிக்கிறாங்க போரு. அது மாதிரி தேவடியாளுங்க தான் அது மாதிரி நடைய வரும். புடுந்து போன நடந்துக்கிறாள் போரு. தேவடியா தெரியாமல இங்க வந்துட்டா பார்த்துட்டு இருப்பேன் நான் நினைச்சா எங்க அண்ணா கொத்தானே ஆடிட்டு இருக்குன்னு பார்த்து சொல்லி தப்பிச்சு. இருந்தாலும் என் கணவரை பார்த்து இந்த விஷயத்த சொல்லி ஆகணும். போயிட்டு
வனிதா, என்னடி எப்போது பார்த்தாலும் அழுவுற?
என்ன நடந்தது?
என்னங்க இதுவா அந்த புறம்? இந்த அந்த புறத்தில் நாம் இருவரும் தான் சந்திக்க வேண்டும்.
அந்த புறத்தில் நாம் இருவரை தவிர அங்கு யாருமே வரக்கூடாது. நாம் இருவர் தான் சந்திப்போம். என்ன பதுக்கு?
அன்று ஒரு சமயத்தினுடைய தம்பி வந்தான். ஆனா இன்னைக்கு யார் தெரியுமா வந்தாங்க?
என்னது? இது யார் வந்தது? யார் வந்தது?
ஆம்பளைங்க யாரும் வரல, பயப்படாதீங்க. உன் தங்கச்சி என் நாத்தனார் வந்தாங்க இந்த இடத்துக்கு.
என்னது?
என்னங்க அவ வயசுக்கு வந்து 5 வருஷம் ஆகுது.
என் தங்கை வந்தாளா? ஆமா,
காலா காலத்துல அவருக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருந்தாங்க.
திருமணம் செய்திருந்தா
அந்த புறத்துக்கு வரானா காரணம் இல்லாம மாட்டா.
என்ன காரணம் கண்டுபிடிச்ச நீ?
வயசு அப்படியாப்பட்ட வயசுங்க, வயசு கோளாறு கொடுக்கும். அப்படி இப்படி அவன் லவ் கிவ் பண்ணிட்டான்னா நம்ம குடும்பமான கப்பல் ஏறி போடும்.
நீ சொல்வதை பார்த்தால் எந்த ஆடவனுக்காக காத்திருப்பது போல் சொல்லிருக்கிறாய்.
அதனால ஆமா, எவனையும் சிக்னல் காட்டு வர வச்சுக்கிறா போலுக்குதுங்க.
அப்படியா?
எனக்கு பயமா இருக்குதுங்க.
நான் கண்டிச்சு வைக்கிறேன்.
இதுக்கா காதுங்க அதை வச்சு முடிக்கிற மாதிரி அவனை கூப்பிட்டு என்ன எதுன்னு விசாரிங்க.
சுபாவதி, வாங்க.
அண்ணா
எங்கே சென்றாய்? எங்கே போனாய்?
அண்ணா
அந்த புறத்திற்கு உனக்கு என்ன வேலை?
நான் சொல்லடி அம்மா, சத்தியமா நான் சொல்ல.
அந்த புறத்துக்கு சென்றாயா? நானும் அண்ணியும் சந்திக்கும் இடத்தில் அந்த புறத்தில் உனக்கு என்ன வேலை? எந்த ஆடவனுக்காக காத்திருந்தாய்?
அண்ணா, ஐயோ அண்ணா, உடன் பிறந்த தங்கையை பார்த்து இப்பேற்பட்ட ஒரு கேள்வி கேட்கிறீங்களே, இது நியாயம் அண்ணா?
அரண்மனை விட்டு ஏன் போன? எதுக்கு போன?
அண்ணா அண்ணா, என்னுடைய சின்ன அண்ணன் அன்று கோபமாக பேசிவிட்டேன்.
காரணம் போகக்கூடாது.
அவர் முகத்தை பார்க்காமல் என்னால் இருக்கவே முடியவில்லை அண்ணா. ஆகையால் நந்தவனம் சென்று சற்று நேரம் ஓய்வெடுத்த பிறகு அதன் பிறகு அரண்மனை வரலாம் என்று போனேன். போன இடத்திலே அந்த புறம் என்று தெரியாமல் போய்விட்டேன். அண்ணி, அண்ணன் கிட்ட சொல்லான்னு சொன்ன
சத்தியமா நான் சொல்லடி அம்மா. கலக்கறியா சக்கால் ஜனம் உக்காந்து களை
அண்ணா, நான்
உனக்கு தெரியாது
வச்சுக்கிறாள்.
தெரியாமல் சென்று விட்டேன் அண்ணா.
அந்த இடத்தில் என்ன நடக்குது எனக்கு தான் தெரியும்.
அப்படியா
அத்தா, அவள் யார்? என்னுடைய நாத்தனார். நாத்தனார் நான் பாக்குறேன். என்னுடைய வயிற்றில் 10 மாசம் நான் பெற்க விட்டாலும் பெத்த பொண்ணு மாதிரி நான் வளர்த்து வரேன். ஒரே ஒரு சொல்லி இது வரைக்கும் நான் சொன்னது கிடையாது, கை நீட்டி அடிச்சது கிடையாது. அப்படி இருக்கும் பொழுது நம்ம மகளா பார்க்கணும். ஏதோ தெரிஞ்சா தெரியாம வந்துட்டா மறந்து விடுங்க, மன்னித்து விடுங்க.
அப்படியா? உன்னை மன்னிக்கிறேன்.
ஆகட்டும் அண்ணா.
இதுவே முதலும் கடைசியாக இருக்கட்டும். இன்னொரு தடவை அந்த புறத்தில் சென்றாய் நடப்பதே வேறு.
அண்ணா ஆகட்டும், நீங்க போயிட்டு ஓய்வெடுங்கண்ணா.
எச்சரிக்கை செய்கிறேன், ஜாக்கிரதை.
அண்ணன் இடத்துல இவ்வளவு கோபமாக பேசிவிட்டு போகின்றாரு.
சத்தியமா ஒண்ணு துண்ணா மாதிரி சொல்றேன், நான் சொல்லடி அம்மா.
நீங்க சொல்லாம எப்படி தெரியும் அவருக்கு?
அவர் தான் ரெஸ்ட் ரூம் போயிருக்கிறான்னு சொன்னா இல்லையா? அவர் வரத்தக்குள்ள கண்ணு மறைச்சிடுறேன்னு சொன்னா இல்லையா?
ஆமா,
அவர் எதிரில் பார்த்துட்டு இருக்கிறார் நீ வரும்போது.
நான் வந்ததுதான் தவறு.
ஆமா சரி, போனது போகட்டும். உங்க அண்ணன் கோபமா இருக்கிறாரு. உங்க அண்ணனுடைய கோபம் தெளியணும்னா நீ என்ன தெரியுமா செய்யற?
என்ன செய்யணும் நீ?
உங்க அண்ணன் தினந்தோறும் பால் குடிப்பது வழக்கம். உங்க அண்ணனுக்கு நான் பால் கொடுக்குறேன், அதை எடுத்து உன்னுடைய கரத்தால கொடு.
ஐயோ, இனிமே நான் போக மாட்டேன் அண்ணனுடைய அருகாமையிலே.
ஏன்
அண்ணி எவ்வளவு கோபமா பேசிட்டு போறாரு. அது தினமும் இரவு 10 மணிக்கு நீங்க குடுக்கிற பாலை நான் கொண்டு போய் கொடுத்தா அவர் அதை வாங்கி குடிப்பாரா?
நான் கொடுத்த காலெல்லாம் போயிடுச்சு போனேன்.
அண்ணி நான் சொன்ன கேளுங்க, ஒன்றும் கோவம் போகணுமா போகக்கூடாதா?
ஆமா, எப்படியாவது என்னுடைய அண்ணன் என்கிட்ட நல்லா பேசினா அதுவே போதும் அண்ணி.
அப்புறம் பால் எடுத்துன்னு போய் கொடு, அவ்வளவுதானே.
ஆமா, போயிட்டு வரேன்.
நீ போ, நான் எடுத்துன்னு வர பால்.
அம்மா இந்த எத்தனை வரமா?
எத்தனை வந்தியாடா?
அம்மா
ஏண்டா 1 லிட்டர் பால் அப்படியே சுண்ட காய வச்சுட்டுக்கிறியாடா பாய்?
மில்க்கு. நான் என்ன பண்ணுறது, கேஸில் விட்டேன்.
சரி சரி, நான் சொன்னதெல்லாம் ஞாபகம் இருக்குதா?
ஆ ஆ ஆ ஆ
என்ன நடந்தாலும் நான் என்ன சொன்னாலும் அதுக்கு மட்டும்தான் நீ தலையை ஆட்டணும்.
சரி சரி, நான் பார்த்துக்கிறேன்.
அப்பதான் கோட்டை கோபுரம் அத்தனை உனக்கு.
சூடு காட்டணுமா? நீ வேறு வம்பாகுது.
கடைக்கால எடுத்துட்டியா இல்லையா? இப்ப கொடுத்து பணத்துக்கு
இன்னும் இல்லை, இன்னும் இல்லை, செயின் இப்போதான்.
நான் பணம் கொடுக்க மாட்டேன். நான்
ஏன்
பாலை காட்டு விஷத்தை கலக்கலாம்.
பிரி என்ன வராங்களா பார்க்குறேன்.
வா.
இல்லை இல்லை.
இந்த உலகத்துல செவுரு கூட காதுக்குது.
ஆ ஆமாம்
எப்படி எப்படி செவுரு கூட காதுக்குது.
ஆமாம்
எந்த ஒரு விஷயத்தை பார்த்து நிதானிச்சு பொறுமையா செய்யணும்.
ஆமாம் ஆமாம்
இப்ப நம்ம இந்த விஷத்தை கலக்கத்தை யாருன்னா பார்த்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, ஒண்ணுக்கு ரெண்டா சொல்லுவாங்க.
பார்த்துட்டா? ஆமாம்.
அதனால
Oh my God, hello Pongal.
என்ன சீசா
அம்மா ஆ ஆ
ஏய் அடப்பா, பொதுவாக கொலை பண்ணிட்டு இருப்ப போல, எனக்கு கிடையாது இது.
ஆ ஆ
நீ போயிட்டே போ, வரேன். விஷம் கலந்த பாலை என் நாத்தனார் கையில கொடுத்து, என் நாத்தனார் கையால என் புருஷன் கையில கொடுத்து, என் புருஷன் குடிச்சாருன்னா என் புருஷன் செத்து போடுவான். என் புருஷன் செத்தானா அந்த பை யார் மேல விழும்? என் நாத்தனார் மேல விழும். அதான் எனக்கு வேணும். நான் சீப்பிரப்பா
அண்ணி என்ன இது?
பால்.
இதை கொண்டு போய் நான் கொடுக்க வேண்டுமா?
ஆமா
அண்ணி, இருந்தாலும் எனக்கு பயமா இருக்கு. ஆகையால நீங்க என்னை பின்தொடர்ந்தே வாங்க அண்ணி.
ஆண்டியா, எதுக்கு ஏத்தாலும் பயந்தா எப்படி வாய்த்து நம்போ துணிச்சலா இரு. தேத்தன் போய் கொடு, நான் பக்கத்துலயே நிக்கிறேன். நான் வா.
அண்ணி, நான் போகட்டுமா?
வாங்க.
தினமும் என்னுடைய மனைவி வனிதா பால் கொண்டு வருவா. இவ்வளவு நேரமா சின்ன வரையிலேயே வனிதா என்ன செய்யற?
அண்ணா,
பிரபா, இங்க ஏன் வந்தாய்? எதற்காக வந்தாய்? எதற்கு பால் நீ கொண்டு வந்திருக்கிறாயா?
பால் கொண்டு வந்திருக்கிறேன்னா.
என் மனைவி வனிதா கொண்டு வருவா, உன் அண்ணி தானே கொண்டு வருவா.
என்னங்க என்ன
நீ ஏன் வந்த? என் முகத்துல விழிக்காத.
என்னமே
தா தா.
ஏய் வனிதா, தினமும் உன் கருத்தால தானே பாலை கொடுப்ப.
Have have.
எனக்கு நீங்க கோவமா இருக்கிறீங்களா? அண்ணன் என் மேல கோவமா இருக்கிற, இது வரைக்கும் என் மேல கோவப்பட்டதே கிடையாது. இப்பெல்லாம் அடிக்கடிக்கு எரிஞ்சு எரிஞ்சு வீராரு. அண்ணி எங்க அண்ணன் என்கிட்ட பாசமா இருக்குன்னா என்ன அண்ணி செய்யணும் அப்படின்னு கேட்டான்.
அப்படியா?
அடுத்த தினமும் நான் தான் பால் கொடுத்து வயக்கம் கொண்டுனுக்கேன். நானே எவ்வளவு நாள் கொடுக்குறது இவருக்கு குத்தாம் இவர் கையில நானே எவ்வளவு நாளைக்கு கொடுக்கறதுக்கு ஒரு நாள் நீ போய் கூத்துட்டு வாடி பால் அப்படின்னு சொல்லிட்டு அவ கரத்தால நான் தான் கொடுத்து அனுப்பிச்சேன்.
நீதான் கொடுத்து அனுப்பினாயா?
அடிச்சாலும் அணிச்சாலும் அவ கம்மனா ஏனாத்தினாரும் உனக்கு பொண்ணுங்க ஏங்க இப்படிலாம் பண்றீங்க?
அப்படியா? நீ சொன்னா நான் கேட்காம இருப்பனா?
செல்லங்க, அது என் வயிறுங்க.
நீ கேப்பிய.
இப்பொழுது அந்த பாலை நான் அருந்தலாமா?
குடிங்க, தெம்பா இருப்பீங்க.
அப்படியா? ஆகட்டும், கொடு பாலை.
குடிச்சிடு, கப்ப கப்பான்னு குடிச்சிடு.
ஐயோ, நெஞ்சு வலிக்கிறது, என்ன வலிக்கிறது? ஐயோ வனிதா, வனிதா, வனிதா.
அண்ணா, ஐயோ அண்ணி,
பிரபாவதி, நீ பாலைத்தான் குடிச்சானா அவருக்கு என்ன ஆச்சு ஏதாச்சும் தெரியலையே.
நான் பாலை தானே குடித்தேன். தெரியலையே.
இதை உடனே பார்க்க வேண்டும் என்றால் அரண்மனை வைத்தியர் இருக்கின்றார்.
இப்போதே சென்று வர வைங்க அண்ணி.
வாடா இங்க. ஏண்டா அரண்மனை வைத்தியர் இருக்கிறல்ல, சீக்கிரம் ஓட்டு போய் அழைச்சிட்டு வாடா.
ஆமா.
ஓ வைத்தியோ. ஆமா, யாருக்கு உடல்நல சரியில்லை? எதுக்கம்மா என்ன வர வச்சீங்க?
என் புருஷன் விழுந்துட்டாரு.
அழாதம்மா, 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 இருமா, கம்முன்னு இருமா.
சாமி, என் சவரத்துக்கு என்ன ஆச்சு?
கொஞ்ச நேரம் ஒரு ஓரமா இருங்க.
சீக்கிரமா சீக்கிரமா பாருங்களேன்,
எல்லாம் தலையேற்றுறா பாரு.
சீக்கிரமா பாருங்க. வைத்தியரே, என்ன ஆச்சு ஆத்தானுக்கு?
ஆமா, இவர் என்னம்மா சாப்பிட்டாரு?
பால் குடிச்சாரு.
பாலா?
கடிச்சா பால் தான் குடிச்சாரு.
அந்த பாலை கொஞ்சம் எடுத்தாங்க.
ஏதோ அந்த பால் எங்க?
ஐயா
அம்மா, ஆமா, ஐயோயோ, இந்த பால்ல விஷம் கலந்து இருக்குதுமா.
ஐயா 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 ஐயா.